ஹலோ வீவர்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம ஈரோடு மாவட்டம் கொடுமுடி வட்டம் கொடுமுடி மகுடேஸ்வரர் கோயிலுக்கு தான் வந்திருக்கிறோம். அற்புதமான கோயில், கிளைமேட்டு சும்மா சூப்பர், சும்மா அருமையான ஒரு சாரல் மலையோட இந்த மழை காலத்தில் இவ்வளோ அற்புதமான ஒரு கோயில் ஈரோட்டுக்கு பக்கத்தாப்புலேயே இருக்குது. இங்கே வர்றவங்க எல்லாருமே வந்துடலாம். இங்கே மதிய உணவும் அன்னதானமும் உண்டு. கரெக்டாக பன்னெண்டு மணிக்கெலாம் சனீஸ்வரன் கோயிலில் வந்து டோக்கன் வாங்கிட்டு சாப்பாடு நடந்துக்கிட்டு இருக்குது. மத்தியான சாப்பாடு விரும்புகிறவங்க, அதாவது அன்னதானத்தை பெற விரும்புகிறவங்க இங்கே வந்து சாப்பிட்லாம். அன்னதானத்துக்கும் பணம் செலுத்த வேண்டியவங்க பணம் கட்டி ரசீது வாங்கிக்கலாம். கொடுமுடி மகுடேஸ்வரர் கோயில் மிகவும் புகழ்பெற்றது. இது வந்து இந்த தோஷங்கள் நீக்கிறதுக்கு ஒரு ஸ்தலமாகவும் ஒரு புண்ணிய சேத்திரமாகவும் இருக்குது. இங்கே மொத்தம் அறுபதாம் கல்யாணம், இதே மாதிரி திருமண தடை, வியாபார தொழில் வளர்ச்சி அடைவதற்கு இது மாதிரி நிறையா வேண்டிக்கிறாங்க. வேண்டிக்கிட்டு வந்து இந்த கோயிலுக்கு வந்து நல்லா அற்புதமாக ஒரு நி நிவாரணம் கிடைக்கிது, வேண்டுனது பலிக்குது அப்படிங்கிறத சொல்கிறாங்க. அதனால் கொடுமுடி கோயில் மகுடேஸ்வரன் கோயில் மிக புகழ்பெற்றது, அற்புதமான கோயில். இந்த கோயிலுக்கு நீங்கள் வரலாம். ஈரோட்டுக்கு ரொம்ப பக்கத்தாப்புலே இருக்குது. அருமையான கிளைமேட்டில் நான் இன்றைக்கி வந்திருக்கிறேன். நானும் எங்கள் வீட்லேயும் வந்திருக்கிறோம், ஃபேமிலியோடு வந்தேன். நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது, நீங்கள் பார்க்கலாம். மகுடேஸ்வரன் கோயிலில் பக்கத்தாப்புல நிறைய சாப்பிட்றதுக்கு ஹோட்டல் மற்றும் கழிப்பிட வசதிகள், குளியல் வசதிகள், காவிரி கரை, காவிரி ஆறு பக்கத்தாப்புலே இருக்குது. அருமையான பரிசல் பயணம் போகலாம். நல்லா காவிரி ஆற்றுல குளிச்சுட்டு சாமி கும்பிடலாம். விடிய காலம் வந்துட்டோம்னா ஈரோட்லேருந்து ரயில் வெறும் பத்து ரூபா தான் passenger. Erode to Kodumudi passenger வந்து பத்து ரூபா தான் டிக்கெட்டு, அதிக கட்டணம் கிடையாது. அதனால் நீங்கள் உடனடியாக நீங்கள் இந்த மகுடேஸ்வரர் கோயிலுக்கு வந்து சுவாமி தரிசனம் பண்ணுறதுக்கு ரயில் பயணத்தை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அதுமாதிரி ஈரோட்லேருந்து டவுன் பஸ் இருக்குது, அதில் வந்தீங்கனாலும் உங்களுக்கு ஃப்ரீ தான். லேடிஸுக்கெலாம் வந்து ஃப்ரீயாக இருக்குது, டிக்கெட்டே இல்லாமல், அதாவது கட்டணமே இல்லாமல் நீங்கள் மகுடேஸ்வரன் கோயிலுக்கு வரலாம். இப்படி நிறையா சொல்லிகிட்டே போகலாம். அந்தளவுக்கு வந்து ஒரு அற்புதமான கோயில், நல்லா அருமையான கிளைமேட்டு, நல்லா கூட்டம். இன்றைக்கி அமாவாசைங்கிறதுனால ஏகப்பட்ட கூட்டம் இருக்குது, க்ரௌடு அதிகமாக தான் இருக்குது. ஆனால் நல்லா ஒரு அற்புதமான கோயிலுக்கு வந்தவங்கிற திருப்தியோட சுவாமி தரிசனம்லாம் பார்த்துட்டேன். வரப்புற இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். Srikasiselvam YouTube channel, Erode.
Viewers, கொடுமுடிக்கு வந்து நம்ம ஈரோட்லேருந்து நிறைய ரயில்கள் இருக்குது. திருச்சி போகிற ரயில்கள் மற்றும் மதுரை போகிற ரயில்கள் கொடுமுடி வழியால் போகும். அதில் பேசஞ்சர் ரயில், ஒரு சில எக்ஸ்பிரஸ்கள் நின்று போகும். அதை பார்த்து டிக்கெட் எடுத்துகிட்டு நம்ம போயிடலாம். பேசஞ்சரில் வெறும் ரயில்வேக்கு பத்து ரூபாய் கட்டணம் தான் வசூலிக்கிறாங்க கொடுமுடிக்கு, ஈரோட்லேருந்து கொடுமுடி போகிறதுக்கு. மற்ற எக்ஸ்பிரஸ் ரயில்களில் முப்பது ரூபாய் வரும். மிக சிக்கனமான பட்ஜெட்டில் நம்ம கொடுமுடி ஈரோட்லேருந்து போயிட்டு வந்துடலாம். கடைவீதி தான் பார்க்குறீங்க. கொடுமுடி ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து கோயில் ஒரு அரை கிலோமீட்டருக்குள்ளே இருக்கலாம். அந்த பாதையில் தான் நம்ம நடந்து போகிறோம். ஒரு ஐயப்பன் கோயிலும் அந்த வழியில் இருக்குது. ஏகப்பட்ட அந்த ஜாதகம் கணிக்கிறது, தோஷம் நீக்கிற ஒரு அலுவலகங்கள், இது மாதிரி நிறையா இருக்குது. அதை கடந்து நம்ம போனோம்னா அருமையான ஆறு காவிரி ஆறு, புண்ணிய நதி காவேரி கரை புரண்டு ஓடுற காட்சியை தான் நீங்கள் பார்க்குறீங்க. கங்கை மாதிரி மிக பிரம்மாண்டமாக இக்கரைக்கும் அக்கறைக்கும் நல்லா அருமையாக அந்த காவிரி ஆறு கரை புரண்டு ஓடுற காட்சியை பார்க்குறீங்க. நான் போனேன்னு அமாவாசை அன்னைக்கு போனதுன்னு நிறையா பேர் புனித நீராடினாங்க. பாருங்கள், அந்த காவிரி கரையில் இந்த அம்மனுடைய சிலை நாகர் சிலைகளோடு இருக்குது. அப்புறம் கன்னிமார் சிலைகள்லாம் இருக்குது. அதை சுற்றி பக்தர்கள் வந்து காவிரி ஆற்றுலேருந்து குடங்களை நீர் புனித நீர்களை எடுத்து கொண்டு போய் அந்த நாகர்களுக்கெல்லாம் சிலைகளுக்கெல்லாம் ஊற்றுற காட்சியும் அம்மனுக்கு அபிஷேகம் பண்ணுற காட்சியும் பார்க்கலாம். மிக பிரம்மாண்டமான ஒரு ஆலமரம் இருக்குது. அதை சுற்றி வர நிறைய சிலைகள் அடுக்கி வச்சுருக்காங்க. அதுக்கு பக்தர்கள் காவிரி ஆற்றிலேருந்து எடுத்துகிட்டு போய் புனித நீர் ஊற்றுற காட்சியை பார்க்குறீங்க. காவிரி கரையிலே யானைகள்லாம் ரெண்டு யானைகள், இந்த கரையில் ஒன்று, அக்கறை அந்த பக்கம் ஒன்று, இந்த பக்கம் ஒன்று, ரெண்டு யானைகள் இருக்கிற காட்சியை நான் பார்த்தேன். யானைகள்கிட்ட ஆசீர்வாதம் பக்தர்கள் வாங்குகிறாங்க. அப்படியே காவிரி ஆற்றுலேருந்து நடந்தீங்கன்னா அருள்மிகு மகுடேஸ்வரர் கோயில் வந்து காட்சி கோபுரங்களை நீங்கள் பார்க்கலாம். பெருமாள் கோயில் பக்கத்தாப்பில் இருக்குது. ரெண்டையும் சேர்ந்து நம்ம இந்த கோபுர தரிசனத்தை பார்த்துட்டு உள்ளே போகலாம். போகிறதுக்கு முன்னாடி நிறைய வண்டிகள் இங்கே பார்க்கிங் பண்ணியிருக்காங்க. கோயிலில் அபிஷேக சீட்டு, அர்ச்சனை சீட்டுன்னு நிறையா அந்த தேவஸ்தானத்தில் கவுண்டரில் ஆஃபீஸில் விற்கிறாங்க, அலுவலகத்தில். அதை நீங்கள் தேவைப்படுறவங்க வாங்கிக்கிட்டு கோயிலில் உள்ள நுழையலாம். அமாவாசை அன்றைக்கு நிறைய கூட்டம் இருக்குது இந்த கோயிலில். நிறைய க்ரௌடு அதிகமாக இருக்கும். மற்ற நாட்களில் போனீங்கன்னா சாதாரண நாட்களில் அவ்வளோ கூட்டம் இல்லை. இந்த கோயில் வந்து மிகவும் பிரசித்தி பெற்ற ஒரு கோயில். ஈரோடு மாவட்டத்தில் மிக பிரம்மாண்டமான கோயில் இது. வந்து பொதுவாக அறுபதாம் கல்யாணம் இங்கே நடத்துகிறாங்க. அதுக்கப்புறம் திருமண தடை தோஷங்கள் நீக்கிறாங்க. வியாபார அபிவிருத்திக்காகவும் இங்கே தோஷங்கள் நீக்கப்பட்டு அபிஷேக அர்ச்சனைகள் செய்யப்படுது. நிறைய பிண்டம் தர்ப்பணம் கொடுப்பது போன்ற நிறைய காரியங்கள் இங்கே நடந்து கொண்டு இருக்குது. இது ஒரு புண்ணிய கஷேத்திரம். மூணு பகவான்களும் ஒருங்கே இணைந்த ஒரு கோயில் இது. நாயன்மார்கள் சிலையை நீங்கள் பார்க்குறீங்க. அவ்வளோ அற்புதமான இந்த கோயிலில் நல்ல பாருங்கள், தீபங்கள் வரிசையாக அடுக்கி வச்சு நாயன்மார் சிலைகளுக்கு முன்னாடி அற்புதமான காட்சியை பார்த்துக்கிட்டே நீங்கள் பிரகாரத்தில் நடக்கலாம். மிகவும் சக்தி வாய்ந்த அந்த கோயில் மகுடேஸ்வரர் கோயில். காவிரி ஆற்றங்கரையில் இருக்கிற ஒரு புண்ணிய நதி காவிரி கரையில் குளிச்சுட்டு நீங்கள் வந்து இந்த சுவாமி தரிசனம், கொடிமரம் இருக்குது, சிறப்பு தரிசன டிக்கெட்டும் இருக்குது, தர்ம தரிசனமும் இருக்குது. எதில் வேணாலும் நீங்கள் போய்க்கலாம். நான் தர்ம தரிசனத்தில் வரிசையில் நின்று பார்த்தேன். ஒரு பத்து நிமிஷத்தில் சுவாமி தரிசனம் எனக்கு கிடைச்சிது. இந்த பாருங்கள் இந்த தீபம். அதுக்கப்புறம் அப்படியே பிரம்மாண்டமான அந்த வளாகம், கோயிலுடைய வளாகம் வந்து மிக பிரம்மாண்டமாக இருந்தது. கொடுமுடி விசேஷ காலங்களெல்லாம் அவ்வளோ அற்புதமாக இருக்கும்.
அந்த கொடுமுடி ஆற்றில் காவடி எடுத்து வர்ற அழகே தனியாக இருக்கும். இன்றைக்கி அமாவாசை நாளில் ஒரு சில காவடிகள் மட்டும்தான் பார்த்தேன். தீபங்களை ஏற்றிட்டு இந்த நந்திக்கு முன்னாடி உள்ள கோயிலில் எல்லாம் தரிசனம், பக்தர்கள் கூட்டம் கூட்டமாக வந்து தரிசனம் செய்கிறாங்க. இங்கே அன்னதானம் நடக்குது, அது ஒரு சிறப்பு. அன்னதானம் சனீஸ்வரன் கோயில்கிட்ட டோக்கன் வாங்கிட்டு வந்துட்டிங்கன்னா இங்கே அன்னதானம் போடுறாங்க. பதினோரு மணிக்கு டோக்கன் வழங்கப்பட்டு பன்னெண்டு மணிக்குலேருந்து ஒரு மணி வரைக்கும் அன்னதானம் போடுறாங்க. நான் ப்ரைவேட் ஹோட்டலில் நான் வந்து சாப்பிட்டேன். அவ்வளோ அருமையாக இருந்தது. வெறும் எழுபது ரூபாய்க்கு ஒரு கப்பு அளவு சாதம், கூட்டு, பொரியல், சாம்பார், ரசம், புளிக்குழம்பு, மோர், அப்பளம் அப்படின்னு பாயாசமும் கொடுத்தாங்க அமாவாசை நாளில். அவ்வளவு அற்புதமான வீட்டு சாப்பாடு. இந்த கோயில் கடைவீதியில் போனீங்கன்னா நிறைய ஹோட்டல்கள் இருக்குது. ஐயர் ஹோட்டல்னு ஒன்று இருக்குது. அது போன முறை சாப்பிட்டேன். இன்றைக்கி அது பூட்டி இருந்ததுனால பக்கத்தாப்பில் உள்ள இந்த கோயிலுக்கு வந்தேன். நானும் எனது மனைவியும் போயிருந்தோம் கோயிலுக்கு. மதிய உணவு வயிற்று பசிக்கு அவ்வளோ ஆறுதலாக இருந்தது. வீட்டு சாப்பாடு போன்று மிகவும் சிறப்பாக இருந்தது, சுவையாக இருந்தது. ஒரு கலர்லாம் இல்லை அந்த சாம்பாரில், காரமும் இல்லாமல் அருமையாக வச்சுருந்தாங்க. அங்கேருந்து ரயில்வே ஸ்டேஷனுக்கு போகிற வழியில் ஒரு சின்ன கோயில். இந்த வளாகம் கோயில் விநாயகர் கோயில் தாண்டினோடனே ரயில்வே ஸ்டேஷன் வந்துருச்சு. கொடுமுடி ரயில்வே ஸ்டேஷனுக்கு ஈரோட்டுக்கு துருவு வண்டி இருக்குது. அதில் நாங்கள் புறப்பட்டோம். நன்றி, வணக்கம்.